DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் நாற்பத்தி ஓராவது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சிறுவாணிசாரல் நண்பர்கள் குழு சார்பாகவும் Bhavani promoters and Maya construction Coimbatore சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் நண்பர்கள் குழு சார்பாகவும் சிங்கை வள்ளி கும்மி ஆட்டமும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை நாம் இணைந்து ஒவ்வொரு வீடியோவாக தொடர்ந்து பார்ப்போம். அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம். இந்த விழாவிற்கு முன்னாள் நகராட்சி தலைவர் திரு பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்தி கொடுத்தார்.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சமர விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே. திக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தத்தரி தத்தத்தாம் குத்தகிட்ட கிண்ண துங்க தோ தோ சகத தோ தோ சகதாம் தோரே மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர விளம்பித சூத்திர மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர விளம்பித சூத்திர திக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தத்தரி தத்தத்தாம் குத்தகிட்ட கிண்ண துங்க தோ தோ சகத தோ தோ சகதாம் தோரே வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே நமஸ்தே.
நாற்பத்தி ஓராவது ஆண்டு சித்திரை திருவிழாவிலே கொங்கு பண்பாட்டு கலாச்சார மையத்தினுடைய சிங்கை வள்ளிக்கும்மி ஆட்ட நிகழ்வு எங்களுடைய இருநூத்தி இருபதாவது நிகழ்வாக இந்த கோயிலிலே நாங்கள் ஆரம்பிப்பதிலே பெருமை கொள்கின்றோம். இப்பொழுது பண்பாடு காக்கும் பாரம்பரிய கிராம நடன நிகழ்வான சிங்கல் சிங்கை வள்ளிக்கும்மி ஆட்டம் இப்போது துவங்குகின்றது.
நல்ல கணபதியே நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கையான் பாதம் தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை கொடுக்கும் நமக்கோர் விநாயகரே.
ஆ
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம்
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. நன்னே நானே நன்னே நானே நன்னா ஓ தன்னானே நன்னே நானே நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அதையா ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை கும்பிட்டு நாம் ஆடுவோம். சபையோரை அன்புடன் வணங்குகிறோம். அதையா அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம். அதையா தண்டபாணி என்றும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே. அதையா நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே நற்பதம் நீ தருவாய், எனதப்பனே எப்போதும் காத்தருள்வாய். தையா நாகூர் மீரா ஒய்யார கம்பீரா என்னாவில் குடியிருப்பாய், எனதப்பனே நற்கூறல் நீ தருவாய். தையா தண்டாமலை மீது தானிருக்கும் வாணியுனை அஞ்சாமலே பணிவோம், உன்னையே அனுதினம் போற்றிடுவோம்.
ஐயா ஐயா பழனியிலே அன்பாய வந்தவனே ஆறுமுகவேலவனே ஐயனே ஆதரிக்க வேணும் ஐயா. ஐயா முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடலிலே பற்றிய பிணியாருமே. அந்த சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகுதையா. ஐயா தன்னானே நானே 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 நன்னா, ஓ தன்னானே நானே நானே நன்னா. தைய தகதிகதோம் தகதிகதோம் தாரா தைய தைய தோம் தை.
ஒரு பதினைந்து நிமிடம் நம் கையை தட்டினாலே நம்முடைய அத்தனை உறுப்பு வேலை செய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நீங்கள் ஒரு பெரிய தியானத்தில் இருக்க போகின்றீர்கள்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவுடன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.